Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்களை போகலாம். திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துடைய பிரம்மோற்சவ நாட்கள் குறித்த தகவலை அதிகாரப்பூர்வமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க, பயனுள்ளதாக இருக்கும். திருமலா திருப்பதி பிரம்மோற்சவத்தின் முக்கியமான நாட்களை வந்து கீழே கொடுத்துருக்காங்க. கொடியேற்றம், கருட வாகனம், தங்க ரதம், ரதோற்சவம், முக்கிய நாட்கள் குறித்த விவரங்கள் இதோ. அடுத்து ஒவ்வொரு நாளும் என்னென்ன சிறப்பு நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்ற தகவலை நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக நண்பர்கள் எல்லாருக்கும் சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்வுகள் வந்து நடைபெற உள்ளது என்பதை நேரம் வாரியாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. முதல் நாள் அதாவது கொடியேற்ற நிகழ்வு. ஸோ இந்த இன்விடேஷனை வந்து நீங்கள் பொறுமையாக எப்படி படிக்கலாம் அப்படின்னா வீடியோவை பாஸ் பண்ணி படிங்க. அப்போ வந்து உங்களால் கொஞ்சம் ஈஸியாக படிக்க முடியும். இரண்டாம் நாள் பிரம்மோற்சவம். ஒவ்வொரு நாளும் சுவாமி பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். அது தக அந்த தகவலை வந்து நீங்கள் இங்கே பார்க்கலாம் பாருங்கள். அம்ச வாகனம். அடுத்து மூன்றாம் நாள் பிரம்மோற்சவம். காலையில் வந்து உங்களுக்கு சிம்ம வாகனம் எட்டுலேருந்து பத்து மணிக்குள்ள, நைட்டு வந்து முத்துப்பந்தல் வாகனம். நீங்கள் பிரம்மோற்சவ விழா அன்று திருப்பதி போவீங்களா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான்காம் நாள் பிரம்மோற்சவம். சுவாமி என்னென்ன வாகனங்களை வந்து அந்த நாளில் வந்து பவனி வர போகிறாங்க அப்படின்ற தகவலை வந்து உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த ஹைலைட் பண்ணி காட்டுறாங்க, பார்த்துக்கோங்க. ஐந்தாம் நாள் பிரம்மோற்சவம். ஸோ அந்த நாளில் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்ற தகவல் இதோ.
ஆறாம் நாள் பிரம்மோற்சவம். ஏழாம் நாள் பிரம்மோற்சவம். எட்டாம் நாள் பிரம்மோற்சவம். இன்றைய நாள் தேர் திருவிழா ரதோற்சவம் வந்து உங்களுக்கு நடைபெற உள்ளது. அடுத்து ஒன்பதாம் நாள் பிரம்மோற்சவம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.